அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாரதிதாசனின் வரிகளை கூறி அவையோரை வணங்குகிறேன். எச்சரிக்கை மக்களே, மூன்றாம் உலகப் போர் மூளப்போகிறது. ஆயுதங்களுக்காகவோ எல்லை அதிகாரங்களுக்காகவோ அல்ல. நாடோடியாய் திரிந்தவனை மீட்டு நாகரிக தொட்டிலில் ஏற்றி வைத்த நதிகளெல்லாம் இப்பொழுது வறண்டு கொண்டிருக்கின்றன என்றால் மூளப்போகும் மூன்றாம் உலகப் போர் தண்ணீருக்கானது என்பதை தெரிந்து கொள்ள தனி மூளை ஒன்றும் தேவையில்லை. என்னை எப்படி 20ஆம் நூற்றாண்டில் உலக அரசியலை நிர்ணயித்ததோ அப்படி வருங்காலங்களில் உலக இயக்கத்தையே நிர்ணயிக்கும் காரணியாக இருக்க போவது தண்ணீர். அதனை தெரிந்து கொண்ட உலக நாடுகள் தங்களின் நீர் தேவைக்காக வளரும் நாடுகளின் முதுகில் ஏறி சவாரி செய்ய தயாராகிவிட்டனர். மற்றவர்களை சுரண்டி பிழைக்கும் முதலாளி நாடுகளுக்கு இது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் முன்னேற்றத்தின் பாதையில் இருக்கும் இந்தியா போன்ற மூன்றாம் உலக நாடுகளுக்கு தான் வருகின்ற வளர்ச்சியை பார்ப்பதா, இழக்கப் போகும் வளங்களை பார்ப்பதா என்பதை அறியாமல் சிக்கி தவிக்கிறோம். இருத்தலுக்கும் வாழ்தலுக்கும் இடையே பண்டமாக மாற்றப்படுகிறது. ஏற்றுமதி இறக்குமதியை வெறும் பணத்தோடு மட்டுமல்லாமல் தண்ணீரோடு வைத்து பொருத்தி பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஏற்றுமதி இறக்குமதியில் தண்ணீரா? அதப்படி? இங்குதான் இங்கிலாந்தின் பொருளாதார நிபுணர் ஜான் ஆலன் அவர்கள் இந்த உலகிற்கு தந்த மறைநீர் தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. காலை நீங்கள் குடித்த தேநீர் கோப்பையில் எவ்வளவு தண்ணீர் இருக்கிறது என்று கேட்டால் தோராயமாக 150 மில்லி லிட்டர் தண்ணீர் இருக்கிறது என்று பதில் தரலாம். ஆனால் 150 லிட்டர் தண்ணீர் இருக்கிறது என்கிறார் ஆலன். அந்த காப்பி கொட்டையை பயிரிட பயன்படுத்தப்பட்ட நீர், பாலிற்காக மாட்டிற்கு பயன்படுத்தப்பட்ட நீர், சர்க்கரைக்காக கரும்பு சாகுபடியில் பயன்படுத்தப்பட்ட நீர் என்று ஒற்றை கோப்பை காப்பியில் 150 லிட்டர் தண்ணீர் இருக்கிறது என்றால் அன்றாடம் நாம் உபயோகிக்கும் ஒவ்வொரு பொருட்களுக்கு பின்னாலும் இந்த நீர் மறைந்திருக்கிறது. இதை மறைநீர் என்கிறார் ஆலன். உலக நாடுகளுக்கு ஏற்றுமதியில் கொடிகட்டி பறக்கிறது இந்தியா இருந்து மாறு தட்டி கொள்கிறோமே. கார், ஆடை, ஆபரணம் என்று நம் பொருட்களோடு சேர்த்து நம் வளங்களையும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிட்டோம். இதற்கு பின்னால் என்ன அரசியல் என்று யோசித்தீர்களா? விண்கலம் தயாரிக்கும் அளவிற்கு விஞ்ஞானம் வைத்திருக்கும் நாடுகள் உள்ளாடைகள் தயாரிப்பதற்கு நம்மிடம் கையேந்தி நிற்பது ஏன் என்று யோசித்து பாருங்கள். உங்களுக்கு அதற்கான பதில் கிடைக்கலாம். இப்படியெல்லாம் கணக்கு பார்த்தால் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார இந்தியா உலக நாடாக மாறியிருக்க முடியுமா என்றுதானே யோசிக்கிறீர்கள். வளர்ச்சி என்னும் இரையை மட்டும் பார்த்து பின்னால் இருக்கும் தூண்டிலை இன்று நாம் மறக்கலாம். ஆனால் அந்த தூண்டில் ஊசியில் தொண்டை செருகி தவிக்கப் போகும் மீன்கள் நாளைய தலைமுறையினர். இதையெல்லாம் சொல்லி மனிதன் அழிந்து விடுவான் என்ன அச்சமடைய வைப்பதில் என் பேச்சின் நோக்கம். வண்ணவன் நீரே தேவையில்லை என்று வண்ண வண்ண மாத்திரைகளை கூட நீட்டலாம். நன்றி.